Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக நல்ல டேஸ்டியான thenkaichutney எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரே ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஒரு முறை நீங்கள் செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது thenkaichutney செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பில் வந்து ஒரு வாணலி வச்சுட்டு வாணலி சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் ஒரே ஒரு கொட்டை அளவுக்கு மட்டும் புளி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போது காரத்துக்கு ஏற்ற மாதிரி இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைக்கும்போது அதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பச்சை வாசனை இல்லாமல் தேங்காய் சட்னியோட டேஸ்ட்டே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு 2-3 இனுக்கு அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலையை இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் வதக்கிட்டு சேர்த்து அரைக்கும்போது இதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தேங்காய் சட்னிக்கு. இப்போ லைட்டாக வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா அந்த சூட்லேயே நீங்கள் வதக்கினா கூட போதும். இப்போது இதை ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பொடியாக கட் பண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க முதல்ல. இப்போ இது கூட அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கூட ஒரு 5-6 முந்திரி பருப்பு டேஸ்ட்டுக்காகவும் நல்ல ஒரு திக்னஸ்க்காகவும் சேர்த்துக்கலாம். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதில் இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க பொருள் எல்லாத்தையும் எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அதை தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். thenkaichutney எப்போவுமே ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, இந்த பதத்தில் அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு க்ரீன் சட்னி மாதிரி கலர் மாறிடும். ஸோ இந்த பதத்தில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ அதே ஜாரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் அதே வாணலியை சூடு பண்ணிவிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுருங்க. இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுருங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் சட்னியில் எடுத்து சேர்த்துருங்க. இப்போ தாளிப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அவ்வளோதான், சூப்பராக நல்லா டேஸ்டியாக ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு thenkaichutney ரெடி. கண்டிப்பாக இந்த மெத்தடில் இதே மாதிரி ஒரே ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா சுட சுட இட்லி எடுத்துகிட்டு அதில் சட்னி இந்த மாதிரி ஊற்றி நம்ம வந்து பெரட்டி இட்லியை சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.